எப்பவுமே ரொம்ப பொறுமையா இருக்கிற வசந்தா அன்னைக்கு கோபத்தோட உச்சிக்கே போயிட்டு விட்டா பாருங்க ஒரு அறை. அவ புருஷனோட கண்ணும் செவந்துடுச்சு. கோபால் அத கொஞ்சமே எதிர்பார்க்கல. அறை விட்ட கையோட தன் குழந்தைகளை கூட்டிட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற கமலாக்கா கிட்ட போய் உட்காந்துட்டா. எதுக்காக வசந்தா புருஷனை அடிச்சா? வசந்தாவோட புருஷன் கோபால் ரொம்ப ஒழுக்க சீலனான்னா கிடையாது. வேலைக்காரியோட தொடர்பு இருக்கு, மத்த பொண்ணுங்களோட தொடர்பு இருக்கு, எல்லாமே வசந்தாக்கு தெரியும். இதை விட பெரிய தப்ப புருஷன் என்ன பண்ணிட முடியும்? அப்படி இருந்தும் பொறுமையா இருந்த வசந்தா அன்னைக்கு அரைஞ்சிருக்கானா அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்க இந்த கதையை நீங்க முழுசா கேளுங்க. News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பிளேலிஸ்ட் போனீங்கன்னா rathi storypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? வசந்தாக்கும் கோபாலுக்கும் கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி அவங்க வந்தப்ப ஆரத்தி எடுத்து அவங்கள வரவேற்றதே கமலா அக்கா தான். அவங்க வசந்தாவோட பக்கத்து வீட்டுல இருக்காங்க. வசந்தாக்கு 2 குழந்தை அபார்ஷன் ஆகி 3வதா ஒரு குழந்தை பிறந்து இறந்து போய் 4வதா பிறந்ததுதான் இப்ப இருக்கிற 5 வயசு பெண் குழந்தை. அத பாப்புன்னு கூப்பிடுவாங்க. அந்த குழந்தைகிட்ட என்ன பிரச்சனைனா பேச முடியாது, மூளை வளர்ச்சி இல்லை, நடக்க முடியாது. அந்த குழந்தைய தூக்கிட்டு அன்றாடம் இங்க அங்க சுமந்து ட்ரீட்மெண்ட்டு தெரப்பின்னு போறது வசந்தாக்கு பெரிய வேலை. 1.5 வருஷம் முன்னாடி தான் கன்சீவ் ஆகி இன்னொரு பையன் பிறந்திருக்கான். அந்த பையன் ஆரோக்கியமா இருக்கான். அந்த பையன் பிறந்து 6-7 மாசத்துக்கெல்லாம் வசந்தாக்கு வயிற்றுலையும் தொடையிலையும் பெரிய பெரிய கொப்பளம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பார்க்காத வைத்தியம் இல்லை. அந்த கொப்பளத்தோட நமிச்சலை வசந்தாவால தாங்கிக்கவே முடியாது. இது ஏதோ ஸ்கின் அலர்ஜின்னு அலோபதி டாக்டர் சொல்றாங்க. இல்ல இல்ல உடம்புல கெட்ட நீர் இருக்குன்னு ஹோமியோபதி டாக்டர் சொல்றாங்க. இது ஒரு வகையான அக்கி தான் வந்திருக்குன்னு வீட்டுல இருக்கிற பெரியவங்களாம் சொல்றாங்க. ஆக மொத்தம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தோம், வசந்தாவால அதை குணப்படுத்திக்கவே முடியல. ரொம்பவுமே அவஸ்தையா இருந்தது. இப்படிப்பட்ட சூழல்ல தன்னோட கணவன் வேலைக்காரி கிட்ட தப்பா நடந்துக்கிறது நல்லாவே தெரியும். வேலைக்காரியும் அதுக்கு அனுமதிக்கிறான்றதும் வசந்தாக்கு தெரியும். இத கமலாக்கா ஒரு தடவை வசந்தா கிட்ட சொல்றாங்க. இங்க பாரு வசந்தா, நீ உன் புருஷனுக்கு ரொம்ப இடம் கொடுக்குற. அந்த வேலைக்காரி கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறதும் அவளும் அப்படியே குழையறதும் இல்லக்கா, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வசந்தா சொல்றா. என் புருஷன் நார்த்ல இருந்திருக்காரு இல்லையா, அதனால பொண்ணுங்க கிட்டலாம் சகஜமா பேசுவாரு, நீங்க அதை ஏதோ தப்பா பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு புருஷனை விட்டு கொடுக்காத வசந்தா. ஆனா வேலைக்காரியோட தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சும் கோவப்படல. இப்ப எதுக்கு புருஷனை அரைஞ்சா? இதுதான் பெரிய கேள்வி. வேலைக்காரியோட வசந்தாவோட புருஷன் நிறுத்தினானா? இல்ல, பக்கத்துல கடையில இருக்கிற ஜலஜா. ஜலஜாவோட குடும்பம் அப்படி இப்படி இருக்கிற குடும்பம் தான். 30 வயசு ஆயிடுச்சு, அவளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அவகிட்ட எப்ப பாரு வழிஞ்சி வழிஞ்சி பேசிட்டே இருப்பான் கோபால். இதையும் கமலாக்கா வசந்தா கிட்ட எச்சரிக்கை பண்றாங்க. அங்க எங்க எல்லாரும் சொல்றாங்க, உனக்கு தெரியுமா இந்த தீபாவளிக்கு அவளுக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துருக்காண்டி அப்படின்னு கமலாக்கா சொன்னதும், இருக்கட்டுமேக்கா, அந்த பொண்ணு பாவம் 30 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகல, எப்பவும் கந்தலும் கிழிச்சலும் கட்டிட்டு இருக்கா, என்னோட துக்கத்துல அவளுக்கு ஒரு பட்டுப்புடவை கிடைச்சதுன்னா அது நல்லது தானே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. கமலாக்காக்கு ஒரே கோவம் வருது. என்னடி நீ இப்படி இருக்க அப்படின்னும் பொழுது வசந்தாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டுது. நான் சரியா இருந்தேன்னா அவர் இந்த மாதிரி போற ஆளாக்கா சொல்லுங்க, என்கிட்ட 1000 குறை இருக்கு, அவர் என்ன பண்ணுவாரு? ஒரு ஆம்பளை எவ்வளவு காலம்தான் எந்த சந்தோஷமும் இல்லாம இருக்க முடியும்? இதெல்லாம் கண்டும் காணாம நான் இருக்கிறது தான் அவருக்கு நான் செய்யற ஒரு சின்ன உபகாரம், இதை பெருசுப்படுத்தாதீங்கக்கா அப்படின்னு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறா. இவ்வளவு பொறுமையா கணவனை அனுசரிச்சு இருக்கிற வசந்தா கணவனை எதுக்கு அரைஞ்சா? இது மாத்திரம் இல்ல, இன்னொரு சம்பவமும் நடந்திருக்கு. கோபாலோட ஆபீஸ்ல பிரபான்னு வேலை செய்யறாங்க. ஒரு நாள் பிரபாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். இங்க பாரு வசந்தா, வேலை நிறைய இருக்கு, இயர் எண்டிங், ஆடிட்டிங், நிறைய ஃபைல்ஸ் பார்க்கணும், அதனால நான் தான் இவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டேன். ஓ, அதனால என்ன, ரெண்டு பேரும் பாருங்களேன். ரெண்டு பேரும் உட்காந்து மணி கணக்குல ஃபைல்ஸ் பார்ப்பாங்க. இவ அவங்களுக்கு சமைச்சு கொண்டு போய் கொடுக்கறது எல்லா பணிவிடையும் செஞ்சிட்டு இருப்பா. பாதி நேரம் வீட்டுக்கு போறேன்னு கிளம்பிட்டு பஸ் வரலன்னு திரும்ப வந்துருவா. இங்கேயே தான் தங்கி இருப்பா பிரபா. இப்படி அவங்களுக்குள்ள பழக்கம் அதிகமாச்சு. ஒரு நாள் கோபால் வந்து வசந்தா கிட்ட சொல்றான், பிரபா பாவம் சின்ன வயசுலயே புருஷன் செத்து போயிட்டான், அவ என்கிட்ட தான் மனசு விட்டு பேசுவா, இங்க வர்றதுக்கு ரொம்ப தயங்கினா. நான் தான் இல்ல இல்ல என் ஒய்ஃப் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம வேலை தானே செய்ய போறோம் அப்படின்னு தைரியம் சொன்னேன் அப்படின்னு கன்வின்ஸ் பண்றான் வசந்தா கிட்ட. வசந்தாவும் அவங்க பெட்ரூம்ல இருந்த ஆயின்மெண்ட், மெடிசின் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கிச்சன்ல வச்சுக்கிறா. இதை ஏன் கிச்சன்ல வைக்கிற அப்படின்னு கோபால் கேட்கும்போது, இல்லைங்க நீங்க ரெண்டு பேரும் பிஸியா ஆஃபீஸ் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த பாழா போன நமிச்சல் அப்ப வந்து என்னை படுத்தும், அதுக்காக ஆயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு நான் பெட்ரூம்க்கு வந்தா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்க போகுது, அதனால நான் கிச்சன்லேயே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. மனைவியோட கண்களை நேர் எதிரா பார்க்க முடியாம தலை குனிஞ்சு அங்கிருந்து போயிடுவான் கோபால். இப்ப கூட வசந்தாக்கு கோவம் வரல, தன்னோட கணவனை எதுவுமே கேட்கல. அப்படிப்பட்ட வசந்தா இப்ப கணவனை எதுக்கு அரைஞ்சா?
அரைஞ்சதுக்கு காரணம் இதுதான். வசந்தா எப்பவுமே தன்னோட தேவைகளை தானே பார்த்துப்பா. மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைய சுமந்துட்டு போயிட்டு தன்னோட ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறது எல்லாத்துக்குமே பணம் புருஷனே நம்பி இருக்க கூடாதுன்னு அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுப்பா. அந்த காசுல வைத்திய செலவையும் பார்த்துப்பா. இப்படி ஒரு நாள் டியூஷன் குழந்தைங்களா இருக்கும் பொழுது இவ கிச்சன்ல ரொம்பவுமே பிஸியா சமைச்சிட்டே இருந்திருக்கா. அப்ப அங்க இருக்கிற ஒரு குழந்தை எனக்கு இந்த கணக்குல டவுட் இருக்குன்னு கேட்டதும் எப்பவாதுதான் வசந்தா ஹஸ்பண்டை டிஸ்டர்ப் பண்ணுவா. அதனால கணக்கு போட்டுட்டேன்னா நீ போய் கோபால் மாமாட்ட காட்டு, நான் வேலையை முடிச்சுட்டு வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா. சமையல்ல ரொம்ப பிஸியாவே இருந்த போது திடீர்னு ஞாபகம் வருது, ரொம்ப நேரமா அங்க ஒன்னும் சத்தத்தையே காணுமே அப்படின்னு மெதுவா போய் பெட்ரூம்ல எட்டி பார்த்தா நினைச்சு பார்க்க முடியாத விபரீதமான நெருக்கத்துல அந்த 13 வயசு குழந்தையோட கோபால் இருக்கான். இதை பார்த்ததும் கோபம் தலைக்கு ஏறிடுச்சு வசந்தாவுக்கு. அது ஒண்ணும் தெரியாத பச்சை குழந்தை, அசடு, அதுகிட்ட போயா இவரு? கோபம் வந்து எல்லா குழந்தைகளையும் முதல்ல வீட்டுக்கு அவசர அவசரமா அனுப்பிட்டு, அக்காக்கு தலைவலி, இன்னைக்கு கிளாஸ் இதோட போதும், எல்லாரும் போங்க அப்படின்னு அனுப்பிடுறா. வந்து மொத்த கோபத்தையும் தன் உள்ளங்கையில திரட்டி விட்டா பாருங்க ஒரு அறை. கண்ணுமே தீப்பறிச்சு எரிஞ்சிடுற மாதிரி ஆயிடுச்சு கோபாலுக்கு. அங்கிருந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து கமலாக்கா வீட்டுக்கு வந்து ஓன்னு ஒரு அழுக அழுது தீர்க்கிறா. இதை நீ முன்னாடியே கண்டிச்சிருக்கணும் அப்படின்னு கமலாக்கா சொல்றாங்க. தப்புதான்க்கா, இத்தனை பொண்ணுங்க கிட்ட அவர் தப்பா நடந்துட்டோம் நான் கண்டிக்காததுக்கு காரணம் என்னோட குறை. இந்த பொண்ணுங்கெல்லாம் தெரியாம அவர்கிட்ட வந்து கெட்டு போகல, தெரிஞ்சேதான் அவர்கிட்ட கெட்டு போறாங்கன்றதாலதான் நான் கண்டிக்கல. இவருக்கு என்ன வயசு, அந்த பொண்ணுக்கு என்ன வயசு? மூல வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தைய வச்சிருக்கும் போதே இவர் இப்படி பிஞ்சையும் பூவையும் முகர துடிக்கிறாரே, நாளைக்கு இவரோட பொண்ணு வளர்ந்து அது எசக்கு பிசக்கா யாராவது அணுகுனா இப்படிதான் பாத்துட்டு இருப்பாரா? மனுஷனோட நியாயமான உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நினைச்சனே தவிர ஒரு மிருகத்தோட கோர பசிக்கு தீனி போடணும்னு ஒருபோதும் நான் நினைச்சதே இல்லக்கா. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுங்க, அவரை அடிச்ச இந்த கை திக்கு திக்குன்னு எரியுது அப்படின்னு எண்ணெய வாங்கி தன்னோட கைகள்ல தேய்ச்சிக்கிறா. ஏண்டி மணி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயா நீ ஹாஸ்பிட்டலுக்கு குழந்தைய தூக்கின்னு போற அப்படின்னு கமலாக்கா கேக்குறா. வீட்டுல ஒண்ணு தின்னுட்டு சும்மா கிடக்குது இல்ல, பாவம்னு எல்லா சுமையும் நான் சுமந்தா கழுத தரையோட படுத்ததும் இல்லாம சுமக்கிறவங்களுக்கும் குழி பறிச்சுதான். வந்து குழந்தைய தூக்கிட்டு வரட்டும், அப்பதான் பச்சை புள்ளையோட அருமை அதுக்கு புரியும், மத்த குழந்தைகளை எப்படி நடத்தணும்ன்ற புத்தியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைய தூக்கிட்டு வீட்டை நோக்கி போறா வசந்தா. இவ்வளோ பொறுமையா இருந்த வசந்தா பொங்கி எழுந்த காரணம் ஒரு சின்ன குழந்தைகிட்ட தப்பா நடந்துகிட்டது எவ்வளவு பெரிய மன்னிக்க முடியாத குற்றம் அப்படிங்கிறத கோடிட்டு காட்டதான். இந்த கதையை அனுராதாரமணன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த நேரத்துல இது தேவைதானா அப்படின்ற தலைப்புல இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.